வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே டெய்லி கடற்கரையில் சந்தித்து பேசுகிறாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்ல. அப்படி சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது இவங்க எமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்ணதாசனோட காதல் வயப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே காதலிக்கலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் ஒரு அனாதை, தான் ஒரு அனாதை. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்திருக்காங்க, அவ்வளோதான். இந்த கிண்டல் பண்ணுறதெல்லாம் எமிலிக்கு தெரிஞ்சோன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களே கூப்பிட்டு வந்து கண்ணதாசனுக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. கண்ணதாசனுக்கு ஒரே ஆச்சரியம், தான் வந்து சென்னையில் இப்படி ஒரு பத்து பெண்களுக்கு மத்தியில் பேசுவோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசித்து கூட பார்த்ததே கிடையாது. இப்படியே எமிலி கூட டெய்லி ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. கையில் காசு இல்லாமல் இருந்தாலும் கண்ணதாசன் வந்து ஒரு மூணு மைல் தூரம் இவங்களுக்காண்டி நடந்து வருவார். இவருக்காக அவங்க துன்பப்படுறதும் அவங்களுக்காக இவர் துன்பப்படுறதும் இப்படியே போயிட்டு இருக்கும்போது கண்ணதாசனோட சொந்தக்காரங்க மூலியமாக திருவொற்றியூரில் ஒரு குமாஸ்தா வேலை கண்ணதாசனுக்கு கிடைக்கிது. அங்கே போய் அவர் ஜாயின் பண்ணுறாரு. மாதம் இருபது ரூபா சம்பளம். வாரம் எண்டானால் அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. ஸோ நாலு வாரத்துக்கு இருபது ரூபா வந்துடுது. கண்ணதாசன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த அஞ்சு ரூபாயை வாங்கிக்கிட்டு சென்னை வந்துடுவாராம். சனிக்கிழமை மாலை கிளம்பி திங்கக்கிழமை காலைல போகிற மாதிரி. ஸோ ஞாயிற்றுக்கிழமை முழுக்க சென்னையில் தான் சுற்றுவார். அப்போ தான் எமிலியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து பேசுகிறது சுற்றுறது எல்லாம். அங்கே வேலை பார்க்குற இடத்துல திருவொற்றியூரில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தாரோட சமாதி இருக்குது. ஸோ வேலையை முடிச்சுட்டு கண்ணதாசன் சாயந்தரம் ஆனால் அங்கே போயிடுவார். இருட்டிருச்சுன்னா திரும்ப அவரோட விடுதிக்கு போயிடுவார். கண்ணதாசன் ஆக்சுவலாக எழுத்தாளர் ஆகிறதுக்கு இங்கே தான் விதை போட்டதாக அவர் சொல்கிறாப்புல. இப்படியே போயிட்டுருக்க கண்ணதாசன் வாழ்க்கையில் ஒரு வார வாரம் சென்னை போயிடுவார்னு சொன்னால, ஒரு ரெண்டு வாரம் அவர் போகாமல் விட்டுட்டார். காரணம் என்னென்னா, மந்த் எண்டு வந்துருச்சு. ஸோ கடைகளுக்கான கடனை வந்து அடைக்கணும். கண்ணதாசன் அப்படி அடைச்சிட்டு மூணாவது வாரம் போகிறாரு. அதான் ரெண்டு வாரம் போகலன்னு சொன்னால மூணாவது வாரம் போகிறாரு. பார்த்தா அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு சென்னையில். என்ன அது? அடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.